மாறன் வீரா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாறன் வந்து அப்படியே ஸ்டோர் ரூமில் துணியெல்லாம் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. வீரா அங்கே தான் போயிட்டுருக்காங்க. கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, என்னது மாறனை காணோம், ஒரு வேளை ஸ்டோர் ரூமில் வந்து துணி எடுக்க போயிருப்பானோ, சரி அவனை ஃபாலோ பண்ணி போவோம்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல மாறனும் வீராவும் வந்து லைட்டாக ஸ்லிப் ஆகி ரெண்டு பேரும் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து தாங்கி பிடிச்சிட்டு அப்படியே கீழே வந்து உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல திருப்பியும் வீரா வந்து எந்திரிக்கிறாங்க. மாறன் வந்து எந்திரிக்கும் போது லைட்டாக இழுத்து விட்டுறாங்க போல இருக்குது. திருப்பி வந்து பொத்து பொத்துன்னு உழுவுறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு. கண்மணி வந்து பார்த்துட்றாங்க. தூக்கி வாரி போட்டுது. பார்த்தா ரெண்டு பேரும் வந்து நார்மலாக கையில் வந்து பார்சல் வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தான் அவங்க கண்ணுக்கு வந்து தெரியுது. டக்குன்னு ஏஞ்சிட்டாங்க போல இருக்குது நம்ம வீரா. உடனே வந்து என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்க? இல்லை நீ இங்கே புது கஸ்டமர் வந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு நியூவாக வந்து கலெக்ஷன்லாம் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால தான் நானும் வீராவும் வந்து எடுத்துகிட்டு போகலான்னு வந்தோம், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொன்னோன்னே சரி நீங்கள் டக்குன்னு போயிட்டு வந்துருங்கன்னொன்னே ரெண்டு பேரும் கலெக்ஷனை கட்டுறதுக்காக வந்து குடுகுடுன்னு போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, மாறன் லவ் பண்ணுற பொண்ணு இங்கே தானே இருக்குன்னு எதிர்பார்த்தேன், ஆனால் இங்கே இல்லவே இல்லையே, என்ன ஆச்சு, இங்கே எங்கேயும் இருக்காங்களான்னு சொல்லி ஸ்டோர் ரூம் ஃபுல்லாக வந்து தேடுறாங்க. ஸ்டோர் ரூமில் இல்லவே இல்லை. சதிகாரனாக இருப்பான் போல இருக்கே, ஈஸியாக வந்து தப்பிச்சிட்றான் நம்மக்கிட்டேருந்து. இந்த வாட்டி வேணால் தப்பிச்சிருக்கலாம், ஆனால் அடுத்த வாட்டி தப்பிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கண்மணி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. நைட் ஆகிடுது. டக்குன்னு வந்து வராங்க வீட்டுக்கு வந்து வண்டியில். நம்ம மாறன் ஒரு பக்கம் வந்து வள்ளி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னது இன்றைக்கும் கரெக்டாக வருவானா இல்லை ஏதாவது பண்ணிட்டு வருவானா, நிதானமாக வருவானான்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்காங்க நம்ம வள்ளி அந்த இடத்துல. ஓ அத்தை வந்து என்னை பற்றி தான் யோசிக்கிறீங்களா, சரி சரி இங்கே ஏதாவது ஒரு பாட்டில் எதுவும் இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு மேலையெல்லாம் தெளிச்சுட்டு அப்படியே ரூம்குள்ளே வந்து போகலான்னு பார்க்குறாங்க. அத்தை எப்படி அத்தை பகலில் கூட இருட்டு மாதிரி தெரியுது, ஏன் அத்தை அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. நினச்சேன் மாறா நீ ஒரு நாள் தான் இது மாதிரி வந்து வந்திருக்கேன்னு உங்கள் அண்ணங்கிட்டலாம் வந்து பெருமையாக பேசியிருந்தேன் தெரியுமா, ராகவன்கிட்டையும் கார்த்திக்கிட்டையும் என்ன சொல்லியிருந்தேன், இனிமேட் மாறன் வந்து எந்த தப்பும் பண்ண மாட்டான்னு. எங்கள் அண்ணன்ட்டையும் வந்து சொல்லியிருந்தேன், ராமச்சந்திரன்ட்டையும் நிச்சயம் அவன்லாம் அப்படி இருக்க மாட்டான்னு சொன்னப்ப நான் வந்து வம்படியாக சண்டைக்கு வந்து போனேன். கடைசியில் பார்த்தா நீ என்னடா இப்படி வந்திருக்க, நீ எதுக்கு தேவையில்லாம வந்து என்னைய பற்றி எல்லாம் வாக்குறுதி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்க, இது உனக்கு தேவையில்லாத வேலை, இது என் வீடு, நான் எப்படி வேணான்னு வருவேன், என்ன கேள்வி கேட்க இங்கே யார் இருக்கா, ராமச்சந்திரனாவது யாராவது அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணன் ராமச்சந்திரனை திட்டுற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா முன்னாடி நிதானமாக வந்தாலும் நீ வந்து ராமச்சந்திரன் பேரை கேட்டால் பயப்படுவ, அவர் இப்போ வந்து பார்த்தாருன்னா என்னடா நினைப்பாரு, ஏன் என்ன வந்து பார்க்கணும், அவருக்கு துணி கடையில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குது இருக்காது அதை பற்றி தானே வந்து பார்க்க தெரியும், ஏன் மனசெல்லாம் அவரெல்லாம் புரிஞ்சுப்பாரா இல்லை புரிஞ்சுக்க தான் முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
நம்ம மாறன் என்னடா அப்பான்னு கூட பார்க்காம இப்படி திட்டிக்கிட்டு இருக்க, இனிமேட்டு இது என் வாழ்க்கைன்னு முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது நான் என் வாழ்க்கையில் என்ன செய்யணும் நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சோகமாக வந்து அப்படியே உட்காந்துட்டாங்க தரையில். நம்ம வள்ளி இவனை நம்பி என்ன சொல்கிறது, இவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், கூடிய சீக்கிரம் அந்த பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட பேசி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், இவனும் பொறுப்பாயிடுவான்னு பார்த்தா திருப்பியும் ஆரம்பிச்ச இடத்துலயே வந்து நிற்கிறானே அப்படின்னு சொல்லி சோகமாக இருக்கிறப்ப வள்ளி அப்படின்னு சொல்லி நார்மலாக வந்து கூப்பிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா பேர் சொல்லி எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? ஆமா வள்ளி அதானே உன் பேரு, என்னடா இப்போ தெளிவாக பேசுற? சும்மா நடித்தேன். பாட்டில கூட பார்க்குறாங்க, பார்த்தா பாட்டில் வந்து எதுவுமே இல்லை. டேய் எதுவும் வராத அளவுக்கு சாப்பிட்ருக்கியா? ஏன் வள்ளி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ தெளிவாக தான்டா இருக்க. சும்மா அத்தை உன்னை சும்மா கலாச்சிக்கிட்டு இருந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, நீ வேற ஆர்வமாக உட்காந்துட்டு இருந்தியா அதனால தான். சரிடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை எனக்கு இன்னும் சாப்பாடே போடல தெரியுமா, எப்போதும் ஒரு மணிக்கு காஞ்சி போன தோசையை வந்து குத்துவிய, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நல்ல தோசையாக இப்போ குத்தித்தானோன்னே அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறப்ப இதே மாதிரி கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. என்னடா கரெக்டாக தானே இருக்க, நீ எத்தனை தோசை சாப்பிட்ட? ரெண்டு தோசை வந்து குத்தி கொடுத்துருக்க, ரெண்டுமே வந்து பாதி இது கருகி போய் கிடக்குது, ஒழுங்கா வந்து குத்தி கொடு, நீ தெளிவாக தான்டா இருக்க, ஓகேடா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளி சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க போல இருக்கு. ரூமுக்கு வந்து கொடுக்கணும்னு வராங்க. டேய் என்னடா காரணம் சொல்கிறா, நீ தான் இப்போ கிச்சனில் இருக்கும்போது இதே தான் கேள்வி கேட்குற, நான் ஏன் இது மாதிரி வந்தேனே? ஏன் அத்தை நல்லவனா இருக்கிறது தப்பா? டேய் நல்லவனா இருக்கிறது தப்பு இல்லடா, நீ நல்லவனா இருக்கல்ல, பின்ன நான் நல்லவன் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து கண்மணி வந்து வாசல்லேருந்து கேட்டுட்டு இருக்காங்க. மாறன் ரூம் வாசல்லேருந்து தான் கேட்குறாங்க போல இருக்கு இது எல்லாத்தையும். எதுக்காக இவன் நிதானம் இல்லாமல் எப்போதும் வந்துக்கிட்டே இருப்பான், இப்போ தெளிவாக வரானே, இந்த மாற்றம் இவன்கிட்டேருந்து வரக்கூடாதே, இந்த வீட்டில் இவனை எப்போ பார்த்தாலும் வந்து திட்டிக்கிட்டே இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நான் தான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்ல, அவள் மூணு நாள் வந்து எனக்கு டாஸ்க் வந்து கொடுத்துருக்கா, மூணு நாள் நிதானம் இல்லாமல் இருக்கவே கூடாது, நீ தெளிவாக வந்து இருக்கணும் அப்படின்னு அவள் சொன்னான். அப்படின்னு சொன்னதுனால தான் நான் இப்படி பண்ணேன். அதானடா நான் சொல்லி கேட்டதே இல்லை, எங்கேருந்தோ ஒரு பொண்ணு சொன்னால் மட்டும் கேட்குறாங்க, அவன் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு, அப்படி இருக்கும்போது அவள் சொன்னா பேச்சு கேட்டு தானே ஆகணும். டேய் என்றைக்குமே இப்படி இருந்தேன்னு வச்சுக்கேன், உங்கள் அப்பாட்ட பேசி உனக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்டா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், டேய் நான் உன்னோட செல்ல அத்தை இல்லை, உன்னோட அன்பான அத்தை இல்லை, நீ எங்கே வர டேரெக்டாக மேட்ருக்கு வா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் சொல்கிறேன் அந்த பொண்ணு மட்டும் யார்ரா அப்படின்னு சொல்லும்போது கண்மணி இவ்வளோ நேரம் வந்து கேஷுவலாக கேட்டுக்கிட்டு இருந்தவங்க அப்படியே அதிர்ச்சியாக வந்து பார்க்குறாங்க. அந்த பொண்ணு யாரா எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படியே அத்தை இதுக்கு முன்னாடி நீ கேட்டப்பையும் நான் சொன்னதில்லை, இனிமேட்டு நீ கேட்டப்பையும் நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக நான் தாலி கட்டி முடிச்சோன்னா உனக்கு தெரியதான் போகுது, வீட்டுக்கு வந்து விளக்கேற்றுவாள்ல, அப்போனா வீட்டுக்கு விளக்கேற்றும் போது தான் தெரியுமா, மண்டபத்தில் நான் அவன் கல்யாணத்தை வந்து கிராண்டாக பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், ஏன் அத்தை காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் எனக்கு தெரியதாண்டா போகுது, அப்படி யாரை நீ லவ் பண்ணுறேன்னு பார்க்குறேன், இந்த காலத்துலலாம் லவ் பண்ணுறவங்களாம் பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்களாம், வாழ்க்கையே வந்து மாறி போயிடுமா பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது நல்ல வார்த்தை சொல்கிறியா பாரு, நானே வந்து லவ் பண்ணுறதே பெரிய விஷயம், என்ன ஒரு பொண்ணை லவ் பண்ணுறது அதை விட பெரிய விஷயம், இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு மாறன் வந்து திட்டுறாங்க. சரிடா சும்மா சொன்னேன், நீ சும்மா சொன்னதான் எனக்கும் தான் தெரியுமேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபன்னாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடிஞ்சிருச்சு போல இருக்கு. கண்மணி வந்து அவங்க மாமியாருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஐயர்லாம் கூப்பிட்டு வச்சு தடபுடலாம் எல்லாத்தையும் வந்து உரிமையாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வீராவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. உடனே வந்து வீரா வந்து கேட்குறாங்க, என்னடா தெரியாமல் பண்ணிட்ட, மன்னிச்சிரு, மன்னிப்பு கேட்க தானே ஃபோன் பண்ணேன். இல்லை அப்படின்னு சொல்லி அழுகுற மாதிரி பேசுகிறாங்க. ஏ சாரிடா, நீ எந்த நிலமையில இருக்கேன்னு தெரியாமல் நான் மாட்டுக்கும் கிண்டல் அடித்து பேசிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்போதும் இந்த நாள் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். இந்த நாள் மட்டும் ஸ்பெஷலாக ரெண்டு மடங்கு கஷ்டத்தை வந்து கொடுக்கும். எங்கள் அம்மாவோட இது மாதிரி ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. சாரிடா, எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு என்ன எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் ராமச்சந்திரன் என்ன இந்த ஃபங்க்ஷன் அப்போ பேசுவார் பாரு, அதெல்லாம் நினைக்க நினைக்க எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குன்னு சொல்லி டக்குன்னு வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. மாறனை சுற்றி இவ்வளோ சோகமா அப்படின்னு சொல்லும்போது ஃபங்க்ஷனில் எல்லாரும் வந்து கண்மணியை பற்றி பேசணுன்னு ஐயர்கிட்ட இது வேணுமா அது வேணுமா அது வேணுமா இது வேணுமாங்கிற மாதிரி மாறி மாறி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ராமச்சந்திரன்லாம் இதெல்லாம் பார்த்து ரொம்ப அசந்து போகிற மாதிரி இருக்காங்க. ரெண்டு பெரிய மனுஷங்க வந்து வராங்க. என்ன ராமச்சந்திரா, உன் வீட்டு மருமக சூப்பராக வந்து வேலை பார்க்குறாப்புல இருக்கு, இந்த கல்யாணத்தை நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நீங்களும் சரி, அதுக்கப்புறம் வள்ளி எல்லாரும் கடுமையாக வந்து போராடினீங்க தண்டபாணிலேருந்து எல்லாரும். நான் என்னப்பா பண்ணுறது, அப்போ சரியில்லாத விஷயம் இப்போ சரியாக இருக்குது, சரியாக இருக்கிற விஷயம் இப்போ தப்பாக இருக்குது, என்ன பண்ணுறது? ஆனால் பணங்காசு முக்கியம் இல்லைன்னு நீ நினச்சது எல்லாமே கரெக்டு தான்ப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து என்ன நீங்கள் வேணால் கொத்துச்சாவி வேணால் இப்பயே வந்து கொடுத்துருவீங்க போல இருக்கே, வாங்கி கொடுத்துட்டு போங்க, ஏன் வள்ளி இப்படி பேசிக்கிட்டு இருக்க, பின்ன ஆகும்னா கொத்துச்சாவிங்கிறா, இவ செமையாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா உங்கள் முன்னாடி மட்டும், இத்தனை நாள் வேலை பார்த்ததே இல்லையா, இப்போ வந்து பார்த்துட்டு இருக்காளா, உங்கள் பொண்ணை பற்றி தான் பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தேன்னு ஜெயலட்சுமி பிருந்தா ஒரு பக்கம் வீரா கிட்ட வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. நம்ம ராமச்சந்திரன் கரெக்டாக வந்து வந்துடுறாங்க போல இருக்கு. நம்ம மாறன் அந்த இடத்துல உடனே வந்து கடுப்பாகி கண்ணாபின்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இவன் எதுக்கு இங்கே வந்து நிற்கிறான், அவங்க அம்மாவுக்கு ஃபங்க்ஷன் நடக்குது, என்றைக்குமே வந்து நீ விட்டு வச்சதே இல்லை, நம்ம மாறனை இந்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு நீ வீட்டை விட்டு துரத்திடுவ, இன்னைக்காவது இருக்கட்டும், மரியாதையாக அவனை வீட்டை விட்டு வெளில போக சொல்லு, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே கார்த்தியும் ராகவனும் பேசுகிறாங்க. ஏ அப்பா தான் கோவப்படுறாருல, இப்போதைக்கு போடா அப்படின்னு சொல்லும்போது அண்ணா ரொம்பவே தப்புண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராகவனும் வந்து கூப்பிட்றாங்க, நம்ம கார்த்தியும் கூப்பிட்றாங்க, மாறனையும் கூப்பிட்றாங்க. இது மாதிரி ஃபங்க்ஷன் வந்து இருக்குல்ல, மூணு பசங்களையும் வர சொல்லுங்கன்னொன்னே அவன் இல்லைன்னு நினச்சிக்கங்க, இருக்கும்போது இல்லைன்னுலாம் சொல்லக்கூடாது, அவன் போயிட்டான்னு நினச்சிக்கங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபீலிங்காக வந்து அழுதுகிட்டு மாறன் மாட்டுக்கும் மாடிக்கு வந்து போகிறாங்க. எல்லாருக்குமே தூக்கி வாரி போட்டுருது. கண்மணி மட்டும் சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அப்பாடா நம்ம நினச்ச காரியெல்லாம் ஒன்று ஒன்றா நடக்குதுங்கிற மாதிரி தான் அவங்க ஹாப்பியாக வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட்டில் இருக்க பெரிய மனுஷங்க வந்து பேசுகிறாங்க. ஊருக்கே வந்து உபதேசம்லாம் பேசுவல்ல, ஆனால் உன் பையனை இப்படி கண்ணாபின்னான்னு திட்டிகிட்டு இருக்க, எனக்கு நல்லாவே தெரியும்.